என்னங்க என்ன மன்னிச்சிருங்க, என்ன மன்னிச்சிருங்க. நான் செஞ்ச தப்புக்கு அந்த ஆண்டவன் எனக்கு சரியான தண்டனை கொடுத்துட்டாங்க.
சாந்தி, என்ன சாந்தி ஆச்சு?
எனக்கு அந்த பொறுக்கி ராஸ்கல் கார்த்தி நான் எங்க வீட்டுக்கு போகும்போது என்ன வழி மறிச்சு என்கிட்ட தப்பா நடந்துக்க பார்த்தான். அது மட்டும் இல்லாம நம்ம ரெண்டு குடும்பத்துல நடந்த பிரச்சனைக்கு காரணமே அவன் தான். இதுக்கு மேல அந்த நாய் உயிரோட இருக்க கூடாதுன்னு அவனை அவனை என் கையாலேயே குத்தி கொன்னுட்டாங்க.
சந்தோஷம் சாந்தி, சந்தோஷம். நீ கவலைப்படாத, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன் சாந்தி, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன். சரியா? உனக்கு நான் இருக்கேன், கவலைப்படாத.
அண்ணா, மனோ, மனோ.
மனோ, வா மனோ, என் மருமகனை கொடு மனோ.
அண்ணா.
ஆமா, சோமு இல்லையா?
அண்ணா, அவர் வர முடியாத இடத்துக்கே அனுப்பி வச்சுட்டேன்னா.
என்ன மனோ சொல்ற? எனக்கு ஒன்றும் புரியலையே.
அண்ணா, பேங்க்ல ஒரு லட்ச ரூபா பணம் காணாம போயிடுச்சு அண்ணா.
தெரியுமா? அதுக்கு தான் இப்போ பணத்துக்கெல்லாம் ஊரெல்லாம் அலைஞ்சிட்டு இப்பதான் வீட்டுக்கு வரேன்.
ஆமாண்ணா, அந்த பணத்தை நீங்க தான் திருநதா மேனேஜர்கிட்ட காட்டி கொடுத்துட்டாங்களே மேனே. ஆனா அவரு உங்களை கொலை செய்யறதுக்கு ரொம்ப துடியா துடிச்சிட்டு இருந்தாருண்ணா. அதனாலதான் எவ்வளவோ தடுத்து பார்த்தோம், அவரு நிக்கவே முடியலண்ணா. அதனாலதான் ஒரேடியா மேல அனுப்பிச்சிட்டேன்னா, மேல அனுப்பிச்சிட்டேன்.
மனோ, என்ன மனோ இது? நீயே உன் தலையில மண்ணை வாரி போட்டுக்கிட்டியே மனோ, போட்டுக்கிட்டியே. என்னோட உயிரை காப்பாத்துறதுக்காக உன்னோட வாழ்க்கை பாதையவே அழிச்சுக்கிட்டியே மனோ, அழிச்சுக்கிட்டியே. பூத்து குலுங்குற புதுமலர் சோலையா நீ இருக்கணும் தானே. அல்லு பகலும் அரும்பாடு பட்டு இப்ப நீயே உன் வாழ்க்கைய பாலைவனமா மாத்திட்டியே மனோ, பாலைவனமா ஆக்கிட்டியே. சரி சரி மனோ, நீ உள்ள போ. போலீஸ் வந்தா நான் தான் அந்த கொலையை செஞ்சேன்னு நான் ஏத்துக்கிறேன் மனோ. உள்ள போ மனோ, மனோ உள்ள போமா, போ.
அண்ணா, இப்படி எல்லாம் நடக்கணும் தெரிஞ்சுதானா நான் வரும்போதே விஷத்தை குடிச்சிட்டேன்னா.
மனோ, என்ன ஐயோ,
ஐயோ
ஐயோ மனோ, என்னமா இப்படி இடி மேல இடிய போட்டுட்டு இருக்கிற? இப்படி ஏமா செஞ்ச? மாமனோ டாக்டர் போலாம், சீக்கிரம் வா மனோ. மனோ
அண்ணா வேண்டாண்ணா, என்னை விட்டுட்டு நீங்க எங்கேயுமே போக கூடாதுண்ணா. இனிமே உங்க கூட தானே நான் இருக்க போறேன். இனிமே அந்த ஆண்டவனை நினைச்சா கூட என்னால காப்பாத்த முடியாதுண்ணா. இன்னும் அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ நான் செத்து போயிருவேனா. ஆனா அதுவும் உன் மடியில தான் சாகணும்னு இருக்குண்ணா.
ஐயோ மனோ, இப்படி என் கண்ணு முன்னாடி சாகிறதுக்கா என் ரத்தத்தெல்லாம் வேர்வாக்கி உட வாழ வச்ச. ஐயோ ஆண்டவா, நான் வளர்த்த பச்சைக்கிளியோட நிலைமையை பாத்தீயா? நான் ஏன் இந்த உயிரை என்ன வச்சுட்டு இருக்கிறேன்னே தெரியலையே. மனோ, உனக்கு முன்னாடியே நான் செத்துருந்தேன் மனோ, நான் செத்து.
இல்லண்ணா, அந்த வார்த்தை மட்டும் நீ சொல்லவே கூடாது. நீ எதுக்கு நான் சாகணும்? ஆனா பதினஞ்சு வருஷமா என்ன வளர்த்து ஆளாக்கி விட்ட, இதுக்கு மேல இந்த குழந்தைக்காக பதினஞ்சு வருஷமா நீ வாழணும்னா, நீ வாழணும்னா. அண்ணா இந்தாண்ணா புடிண்ணா அண்ணே, இந்த குழந்தைய நீங்க பரிசு நீங்க தான் பார்த்துக்கணும். ஆமாண்ணா, இன்னொரு விஷயம்ண்ணா, நானு தூங்காம இருக்கும்போது ஒரு தாலாட்டு பாடுவில்லைண்ணா, அந்த பாட்டை இப்ப ஒரே ஒரு முறையாவது நீ பாடுனா அப்படியே உன் மடியில நான் படுத்து படுத்து செத்து போயிடுறேண்ணா.
ஐயோ மனோ, நான் பாடுறேன் மனோ, நான் பாடுறேன் மனோ.
பாடுனா பாடுனா.
மனோ மனோ எழுதுரு மனோ, எழுது மனோ. பாலூட்டி சீராட்டி மடி மேலையும் தோளு மேலையும் போட்டு வளர்த்த என் அன்பு தங்கச்சியே போயிட்டியேம்மா, போயிட்டியே. உன்னோட வாழ்க்கையை வளமாக்கணும், இந்த ஊரே மெஞ்சுபடி உன்னை வாழ வைக்கணும்னு ஆசைப்பட்டேன்னு இந்த அண்ணனோட கனவெல்லாம் கழிச்சிட்டு போயிட்டியே மனோ, போயிட்டியே. மனோ, உங்க அண்ணன் உயிரை பெருசா நடிச்ச உனக்கு என்னை விட்டு போக மனசு வந்துச்சு மனோ, மனசு வந்துச்சு. இப்ப என் நெஞ்சே வெடிச்சிரு போலக்குது மனோ, மனோ மனோ மனோ.
அப்படியே உழுவு, அப்படியே உழு, அப்படியே சாயி, அப்படியே சாய், அப்படியே சாய், அப்படியே இந்த பக்கம் சாய், அந்த பக்கம் அப்படியே சாய், அப்படியே சாய், அப்படியே சாஞ்சுக்கோ. நீ நீ உழுந்துக்கோ.